காஷ்மீர் பெஹல்காம் மாவட்டத்தில் தீவிரவாதிகளால் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டு இருக்காங்க இருபத்தி ஆறு பேர் பொதுமக்கள், அப்பாவிகள். தீவிரவாதிகளுக்கோ தீவிரவாதத்துக்கோ எந்த மதமும் கிடையாது. இதே வந்து நம்ம வன்மையை கண்டிக்கிறோம். இந்த மாதிரி ரத்தம் குடிக்கிற மிருகங்கள், மனித மிருகங்களை கண்டிப்பாக பழி தீர்க்கணும். நாமளும் வந்து வன்முறை தான் கண்- கையாளணும். இந்த தீவிரவாதிகளுக்கு எதிராக வன்முறை தான் நம்ம கையாளணும், வேற வழி இல்லை. நடுத்தர நிற்க சுட்டுக் கொள்ளணும்னா இதை மறுபடியும் சொல்ற மாதிரி வன்மையை கண்டிக்கிறோம். ஆனா என்னன்னா ஒரு சின்ன நமக்கு ஒரு வருத்தம்னா, எப்போ எப்போ ஒன்றிய அரசுக்கு அரசியல் ரீதியாக பலவீனமாகப்படுதோ அந்த நேரத்துல தான் வந்து தீவிரவாதிகள் தாக்கல் அதிகமாயிடுது. அந்த இடத்துல எப்படின்னா வந்து பெஹல்காம்ல அந்த சுற்றுலா பயணிகள் சுற்றுலா இடம் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் சேர்ப்பாங்க குறைந்தபட்சம். அந்த மாதிரி பொதுமக்கள் கூடுற இடத்துல, சுற்றுலா இடத்துல ஒரு பாதுகாப்பு கிடையாது, பாதுகாப்பு அதிகாரிகள் கிடையாது. தீவிரவாதிகள் எப்படி அந்த வந்து இராணுவத்தை தாண்டி இல்லை வந்து காவல்துறையை தாண்டி ஒரு பாதுகாப்பு நிலையத்தை தாண்டி எப்படி வந்திருப்பாங்க புரியல. அப்போ என்ன அர்த்தம்? ஒன்றிய அரசு வந்து பாதுகாப்பு விஷயத்துல வந்து தோத்து போயிடுச்சு. உள்துறை அமைச்சகமும் உளவுத்துறையும் உங்களுக்கு தகவல் தரல. உங்களுக்கு பிடிக்காதவங்க யாரோ ஒருத்தர் வந்து காலை கடன் முடிக்க போறாங்கனால அது உங்களுக்கு நியூஸ் வந்து சேர்ந்துடும், உளவுத்துறை உங்களுக்கு அறிக்கை தரும். இவ்வளவு பெரிய விஷயம் நடக்க போகுது, இந்தியாவுக்குள்ள நடக்க போகுது, காஷ்மீர்ல நடக்க போகுது. அந்த இடத்துல வந்து உளவுத்துறை உங்களுக்கு எதுவும் தகவல் தரலையா? அப்போ வந்து பாதுகாப்புத்துறையும் உள்துறை அமைச்சரும் தோத்து போயிடுச்சு. இதுக்கு தலைமை இருக்கிற பாரத பிரதமருடைய தலைமையில் உள்ள மானசன் மோடி அவர்கள் தலைமையில் உள்ள ஒன்றிய அரசும் வந்து தோத்து போயிடுச்சு. வருத்தமான வருத்தமான விஷயம், வருத்தப்பட வேண்டிய விஷயம், வெட்கப்பட வேண்டிய விஷயம். இதெல்லாம் பொறுப்பேற்று நீங்க வந்து பாகிஸ்தான் மேல நடவடிக்கை எடுங்க, இல்ல தீவிரவாத நடவடிக்கை அதெல்லாம் வந்து ஒரு அது அரசியல் தட பிரச்சனைகள் நீங்க பாத்துக்கலாம், வேணாம் சொல்ல வரல. நீங்க என்னென்ன சாயம் பூசுங்க, என்ன விளையாடுங்க. முதல்ல வந்து தார்மீக பொறுப்பேற்று இந்த அரச கலைச்சி ஒன்றிய அரசு கலைச்சிட்டு நீங்க ராஜா பண்ணிட்டு சரியா குடியரசுத் தலைவர் விட்டுருங்க. அவர் தலைவர் விட்டு வந்து இந்த தீவிரவாதிகளும் சரி, தீவிர துணை போற எச்சப்பொறிகளும் சரி, இவ அவங்க எப்படி வந்து ரத்த குடி ஓநாய் மாதிரி இருந்து செயல்படுறாங்களோ அதே மாதிரி நாமளும் வந்து ரத்த வேட்டையாடலாம் தீவிரவாதிகள் எதிராக. ஜெய்ஹிந்த்.